குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாட் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. ஆ வெண்டைக்காய் விற்கிற சத்தம் கேக்குதே. பாட்டியா நில்லு நில்லு நில்லு, வெண்டைக்காய் வாங்கணும் நில்லு. வெண்டைக்காய் நல்லா பிஞ்சியாக தான் இருக்குது. வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டு ஏதாவது பொரியல் செஞ்சிட வேண்டியதான். இந்த கோமதி அக்கா வாங்குதா இல்லையான்னு தெரியலையே, கூட்டு பார்க்கலாமா? நீ மட்டும் வாங்கினியே எனக்கு குரல் கொடுக்கக்கூடாதா? அப்புறம் சண்டை போடணும் நம்மகிட்ட. ஒரு கூட்டுலாம். கோமதி அக்கா, அக்கா ஏண்டி காலையில கத்தின்னு இருக்க? அக்கா வெண்டைக்காய் வைக்குது, வேணுமா உனக்கு? வெண்டைக்காய் ஆமாண்டி, குழம்பு வைக்கிறதுக்கு காய் வேணுமே. எங்க காணா போயிட்டாங்களா? நீ வெண்டைக்காய்க்கெல்லாம் வாங்க மாட்டேன் சொல்லிட்டு நான் போக சொல்லிட்டேன். உனக்கு வேணுமா வேணாமா சொல்லிட்டு சந்தேகம் வந்து கூப்பிட்டேன். இவ ஒருத்தி கூப்பிடுறீ, வாங்க போறியா? ஆமாடி வாங்கறதுக்கு தான் நீ சீக்கிரம் கூப்பிட்டேன், போயிட்டு போறாங்க. அச்சோ பக்கத்து தெருக்கு போயிடுச்சுன்னு தெரியலையே. இதோ கூப்பிடுறக்கா. பாட்டியோ வெண்டைக்காய் பாட்டி இங்க வாங்க. முன்னாடி இங்க நிற்கும் போதே கூப்பிடாத, அவங்க பக்கத்து தெருக்கு போனதுக்கு அப்புறமா கூப்பிட்டு நிறு. இப்போ நீ வாங்கி வாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியலையே, அதான் நான் மட்டும் வாங்கினேன். சரி ஒரு டவுட்டை தான் நான் கேட்டேன் நான், உனக்கு வேணுமா என்னன்னு. இனி நம்ம தெரு மேலே காய் எடுத்துன்னு வரவங்கலாம் இயற்கை விவசாயம் செய்கிறவங்கடி. அவங்க வீட்டு தோட்டத்திலேயே காய் காய்கறி தான் எடுத்துன்னு வருவாங்க. அதனால எப்போ தெரு மேலே எந்த காய் வந்தாலும் நான் வாங்கிடுவேன். அது கத்திரிக்காய் வந்தாலும் சரி, வெண்டைக்காய் வந்தாலும் சரி, கீரை, புடலங்காய், சொரக்காய் எல்லாமே எடுத்துன்னு வருவாங்க. அவங்க எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க நான் பார்த்துட்டே இருப்பேன். இந்த வாட்டி கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். செம்மண் எடுத்துன்னு வரலான்னு போனேன், வந்த அந்த கேப்பில் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படியா? ஆ விவசாயம் அவங்க வீட்டிலே பண்ணுறாங்களா? அதான் வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால விலை கூட சொன்னால் கூட நான் வாங்கிடுவேன். ஆமாக்கா இந்த வெண்டைக்காய் இருபது ரூபாய்க்கா, பத்து ரூபாய் கேட்டால் தரவே மாட்டேன் சொல்லிச்சு. நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்கணும் அன்னைக்கு எவ்வளோ வெண்டைக்காய் கொடுத்தாங்க? இருபது ரூபாய்க்கா? இத்தனோண்டு போய் இருபது ரூபாய் சொல்லுது. ஆமாம் மருந்து போடாத காய் ஃப்ரெஷ்ஷான காய் வீடு தேடி எடுத்து வந்து கொடுக்குறாங்களே, இருபது ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்குதா? அதுக்கு இல்லைக்கா, கொஞ்சமாக இருக்குதே அதை சொல்கிறேன் நான். இது நாலு காய் போட்டு செஞ்சாலும் குழம்பு என்ன மனமாக இருக்கும் தெரியுமா? வெண்டைக்காய் வெண்டைக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய். பாட்டி எங்கள் அக்காவுக்கு வேணுமா வெண்டைக்காய்? ஏண்டி அதானே முதல்ல கேட்டேன் நானே. ஆ உங்கள் அக்காவுக்கு வேணுமா கேளு, நான் எப்பயுமே நான் வந்தால் வாங்குவா. அதனால தான் கேட்டால் அவ இல்லை வீட்டிலன்னு சொன்ன. நீ தான் வாங்கி வச்சுக்கணும், வேணாம் வேணாம் என்ன. இப்போ பக்கத்துக்கு போனதுக்கப்புறம் கத்தின்னு கிடக்குற பாட்டியே பாட்டின்னு. எங்கள் அக்கா எப்பவுமே மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறியாக வாங்கி வந்து வச்சுக்கோ, அந்த மாதிரி வாங்கிக்கோ, இங்கே வந்தால் வாங்காது அப்படின்னு நினச்சிக்கேன் நான். ம் நீயே எல்லாத்தையும் நினச்சிக்கோ. என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கம்மா. எங்கே போயிட்ட நீ? இந்த கோலத்தில் பாட்டு இருக்கிறதுக்கு செம்மண் போட்டால் நல்லா இருக்கும்ல, ஆ அதனால தான் எடுத்துன்னு வரலான்னு போனேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து போயிட்டு இருக்கீங்க. பரவாயில்லையே, செம்மண்லாம் போட்டு கோலம் போடுறியா நீ? ஆமாம் பாட்டி, செம்மண் போ வச்சா தான் நல்லா இருக்கும் அந்த கோலம், நல்லா மங்களகரமாக இருக்கும். இந்த மருந்து கிருந்தெல்லாம் போட்டு இந்த கெமிக்கல்லாம் போட்டு விற்கிற கலர் போட்டுலாம் வாங்கி கோலம் போடாதீங்க, அதெல்லாம் மண்ணுக்கு தான் கேடு. பாட்டி நாங்கள் வந்து கெமிக்கல் கோலமாவெல்லாம் போடல. நாங்கள் வந்து அரிசி மாவுல வந்து இந்த காய்கறியோட சாறில் வேஸ்டேஜ் தோல் இருக்குது பார்த்தியா, காய்கறி தோல், இந்த பீட்ரூட் தோல்லாம், அதுலேருந்து சாறு எடுத்து கோலம் மாவுல கலக்கி நாங்கள் வந்து கலர் பவுடர் ரெடி பண்ணி நாங்கள் கோலம் போடுறோம். நாங்கள் வந்து கெமிக்கல் பவுடர் யூஸ் பண்ணுறது கிடையாது. பரவாயில்லையே, பார்த்து சூதானமாக குடும்பம் நடத்துங்க. இந்த ரொம்ப கெமிக்கலாக யூஸ் பண்ணாதீங்க. நம்ம அடுத்த வர சந்ததிலாம் வந்து ரொம்ப பாவம், அதுங்களுக்கும் இந்த பூமி வேணும்ல. ஆ பார்த்து அழைச்சி போடாதீங்க. என்ன சொல்லுது இந்த பாட்டி? எந்தியா இப்பயே புவி வெப்பமானதுனால அந்த பனிக்கட்டிலாம் உருகி வந்துன்னு இருக்கான். கடல் வெப்ப தண்ணி அளவுலாம் அதிகமாக போதான், எத்தனை கிராமம்லாம் காணாம போயிடும் பயமுறுத்திருக்காங்க. செய்தி இல்லை செய்தியெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? ஆ பார்க்குறேன் பாட்டி. நாங்கள் கலர் பவுடரு போட்டு கோலமாவு போகிறதுக்கும் வெப்பம் ஆகிறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலையா? ஈஸியாக இருக்குன்னு ஒன்று ஒன்றத்தையே தூக்கி வந்து உள்ளே விட்டு தான் இந்த மாதிரி ஆகி போயிருக்குதே. அந்த காலத்துலலாம் இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்தாங்க. விவசாய நிலம், பக்கத்தில் வீடு, மாடு அப்படின்னு வாழ்ந்தாங்க. இப்போ தான் வீட்டுக்கு வீடு கார் இருக்குது, ஸ்கூட்டர் இருக்குது, அடுக்குமாடி பில்டிங்கை கட்டிட்டாங்க. மரத்துக்கு கழனிக்கு நல்லா அழிச்சு போட்டு எல்லாத்தையும் இயற்கை அழிச்சுனே வந்தால் இயற்கை மக்களை அழிக்கிறதுக்கு அது ரெடி ஆகின்னு இருக்கு. ரொம்ப பேசுகிற பாட்டியானா நீ? ஆமாம் பாட்டி, நீங்கள் சொல்கிறது சரிதான். சரி, வெண்டைக்காய் எவ்வளோ வேணும்? கத்திரிக்காய் கூட இருக்குது. பாட்டி அரை கிலோ வெண்டைக்காய் கொடுங்க, அரை கிலோ கத்திரிக்காய் கொடுங்க. ம் இவகிட்ட கூட சொன்னேன் கத்திரிக்காய் வாங்கி கொடி, நீ வேணாம் வேணான்னு ஒன்றா. அரை கிலோ கத்திரிக்காய் அரை கிலோ வெண்டைக்காவா? ஆமாம் பாட்டி. குழம்பு பற்றி நம்ம வச்சு வந்துடுறேன். ம் வெண்டைக்காய் போட்டாச்சு. இப்போ கத்திரிக்காய் வேணுமா? ஏக்கா வெண்டைக்காய்லாம் எப்படி முத்தி இருக்கான்னு பாரு. முத்து இந்த குத்திட்டு போயிட போகுது. ஏண்டி வெண்டைக்காய் பார்க்கும்போது தெரியும், எல்லாம் வெண்டைக்காடி, முத்திலாம் இல்லை. ஏமோ முத்தின வெண்டைக்காய்லாம் எடுத்துன்னு வந்து தரமாட்டோம். அதுக்குள்ள பாட்டி பார்க்கறதுக்கு வந்து பிஞ்சு வெண்டைக்காய் மாதிரி தான் இருக்கும். கடையில் பார்த்தோன்னு வச்சுக்கேன், அந்த முனையை உடச்சி பார்த்தோன்னா உடைய முடியாது. அப்போ வந்து அது முத்தின வெண்டைக்காய் தானே. அது எப்படி சமைக்கிறது, எப்படி சாப்பிட்றது? நான் வந்து சொந்தமாக விவசாயம் பண்ணுறாங்க பற்றி அந்த இடத்துலேருந்து வாங்கி வரேன். ஆ அங்கே வந்து பிஞ்சு வெண்டைக்காய் முத்தின வெண்டைக்காய் தனியாக பிரிச்சிருவாங்க. ஆ இந்த பிஞ்சு வெண்டைக்காய் தான் வியாபாரத்துக்கு தருவாங்க. முத்தின வெண்டைக்காய்லாம் அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்க மாடு மாடுக்கு அதுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. ஓஹோ அப்படியா? இந்த வெண்டைக்காயிலே ஒரு தொல்லை என்னென்னா இந்த வழுவழுன்னு இருக்கு பார்த்தியா, அதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கவே பிடிக்காது. அதனால கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி குழம்பு அது பொரியல செஞ்சிருவேன். என் பசங்களை தொடவே தொடாதுங்க. இந்த வெண்டைக்காயில் இருக்க அந்த வழுவழுப்பு தாண்டி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த வழுவழுப்புனால தான் உடம்புல இருக்க அந்த அல்சர்லாம் குணமாகுமா, புரிஞ்சுதா? அது வந்து வயிற்றுல போயிட்டு உடம்புல அந்த ஆசிடெல்லாம் சரி பண்ணி அந்த அல்சர்லாம் சரி பண்ணிடுமா. அது கூட தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. எது அல்சர்லாம் சரி பண்ணிடுமா? ஆமாண்டி. ஆமா ராதிகா, வெண்டைக்காய் வந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மார்பக புற்றுநோய் இருக்கு பார்த்தியா, ஆ அந்த புற்றுநோய் ஏற்படுறதுக்கான அந்த செல் செல்லு செல்லெல்லாம் கூட அழிச்சிடுமா, புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்குமா. அப்படியாக்கா சொல்ற? ஆமா, நம்ம ஊர்ல கிடைக்கிற காய்கறி எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. ம் நான் அரை கிலோ கத்திரிக்காய் வேண்டாமா? அரை கிலோ கத்திரிக்காய் போதுமாம்மா? ஆ போதும் பாட்டி. இதோட எப்போ வருவீங்க நீங்க? நான் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வருவேம்மா, ரெண்டு நாள் கழிச்சு வருவேன். பாட்டி வரும்போது கீரை எடுத்துன்னு வாங்கண்ணே. இந்த அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுக்கீரை எது கிடைக்குதோ பரவாயில்ல எடுத்துன்னு வாங்க. எதுக்கு எடுத்துன்னு வந்தாலும் நான் வாங்கிப்பேன். ஆ எடுத்துன்னு வரேம்மா, எடுத்துன்னு வரேம்மா. சரி பாட்டி, என்ன காசுனாங்க. அந்த காலத்துல சாப்பிட்ட காயும் கீரையும் தான் இந்த காலத்துல கண்ணு நல்லா தெரியுது. ஆ முது வலி இல்லாம நல்லா ஆரோக்கியமா இருக்கும். கீரையில எவ்வளோ கால்சியம் சத்து இருக்கு தெரியுமா? அந்த உடம்பு எலும்புக்கு தேவையானதுல. எது கீரையில கால்சியம் சத்தா? ஆமாண்டி, கீரையில தானே நிறைய கால்சியம் சத்து இருக்கு. டெய்லியும் ஒரு கீரை நீ சாப்பிட்டேன்னு வச்சுக்க, இந்த முதுகு வலி பிரச்சனை, இந்த கால் வலி பிரச்சனை இதெல்லாம் வரவே வராது தெரியுமா? அப்புறம் இரும்பு சத்து கூட அதிகமாக இருக்கு. அப்புறம் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைலாம் கூட தீக்குது. கீரை டெய்லியும் சாப்பிடுங்க. என்னென்ன கீரை கிடைக்குதோ எல்லா கீரையுமே சாப்பிடுங்க. நம்ம வீட்டை சுற்றி நிறைய கீரை இருக்குது. அதெல்லாம் பறிச்சு எப்படி எப்படி சமைச்சு சாப்பிடணும்னு பெரியவங்களை கேட்டு சமைச்சு சாப்பிடுங்க. அப்புறம் சின்ன வயசுலேயே இந்த கண்ணாடி போடுற பிரச்சனைக்கு தான் தப்பிக்க முடியும். நான் பாரு, எனக்கு பாரு எண்பது வயசு ஆகுது. ஆ இந்த வரைக்கும் கண்ணாடி போடல, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு கண் செக்கப்பும் பண்ணல. கண்ணு அவ்வளோ நல்லா தெரியுது எனக்கு. ஆமாம் பாட்டி, நல்லா கண்ணு தெரியுது பாட்டி உங்களுக்கு. நான்லாம் கீரை இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன் தெரியுமா? மத்தியானம் சாப்பாடுல எனக்கு கீரை இருந்தே ஆகணும். அது எந்த கீரையாக இருந்தாலும் சரி, ஒரு கீரை சாப்பாடு கூட போட்டு சமைச்சு சாப்பிடுவேன். சரி, உங்ககிட்ட பேசி பேசி டைம் ஆகி போச்சு, பக்கத்துல உள்ள வேற போகணும். சரி நான் கிளம்புறேன். வெண்டைக்காய் வெண்டைக்காய் கத்திரிக்காய். ஏக்கா இந்த பாட்டி வந்து கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் விற்கிறதுக்கு என்ன போய் சொல்லிட்டு போகுது பாத்தியா?
போய் சொல்லிட்டு போதா. ஏண்டி அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதாண்டி. ஏன் இந்த வெண்டைக்காயில அவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா? கீரையில அவ்வளோ சத்து இருக்கு, அது கூட தெரியாம சுத்தி நிக்க. கழுதிக்கு தெரியுமா கற்பூர வாசனை? எது கழுதியா? நான் கழுதியா? ஆமாண்டி கழுது தானே. ம், ரொம்ப திமிருதான் இதுக்கு. சின்ன வயசுல இருந்து என்னை இப்படியே தான் சொல்லின்னு இருக்கு. என்ன கோச்சிங் போறியா? போ போ கோச்சிங் போ. நான் ஏன் கோச்சிங் போறேன்? இந்த இந்த வெண்டைக்காய் வச்சு நான் சாம்பார் செஞ்சு கொடு. ஏண்டி அதெல்லாம் ஒரு பெரிய வேலை என்ன செய்ய சொல்ற பத்தியா? அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கா? போய் நீ போய் செய்து பொடி. ஏக்கா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செஞ்சு கொடுக்க. முதல் பருப்பு வேக வச்சு வையே. வெண்டைக்காய் வந்து அறுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு கழுவிட்டு அறுத்துன்னு வச்சுக்கேன், அவனுக்கு வழுவழுன்னு இருக்காது. ஆ புரியுதா? ஆ தெரியும்க்கா தெரியும்க்கா எனக்கு. என்ன தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? அறிவு இல்லையே உனக்கு தான். ஏக்கா திருப்பி திருப்பி அப்படி சொல்லி வச்சுக்க, அவள் தான் நீ. <laughs> உண்மை சொன்ன கசக்குதா?
பாய், போயிட்டு வரேன் ஜில்லு.
டாட்டாப்பா.
எங்க நைட்டுக்கு வரும்போது ஜில்லுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வாங்க. க்ரீம் பண்ணு, கேக்கு, அப்புறமா வந்து கார சேவு, பக்கோடா இதெல்லாம் வேணுமா? வேணும் வந்துருங்க.
இதெல்லாம் ஜில்லு கேட்டாலாம்.
ஆமாங்க, அவள் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா. நீங்கள் இப்படி கிளம்புன உடனே எனக்கு கேக் வேணும், எனக்கு க்ரீம் பண்ணு வேணும், எனக்கு கார சேவு வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட அடம் பிடிக்கிறாங்க. மறக்காமல் வாங்கிட்டு வந்துருங்க. எல்லாத்துலையும் ஒரு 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 கிலோ வாங்கிக்கோங்க.
இவளுக்கு வேணுன்றத ஆ குழந்தைக்கு வேணும்னு சொல்லி ஏமாத்துற பத்தியா?
எங்க உங்கள் அம்மாவுக்கு வந்து அப்படியே ஓம் பொடி கேட்டாங்க, அது கூட வாங்கி வந்துருங்க.
எங்க அம்மாக்கு எங்க அம்மாக்கு என்னைக்கு இவ கொடுத்துருக்குறா? ம் சரிடி, வாங்கிட்டு வரேன்டி.
எங்க பார்த்து போங்க. வண்டியில் பெட்ரோல் இருக்கா செக் பண்ணீங்களா?
ஆ இருக்குடி.
எங்க ஃபோன் எடுத்துக்கினீங்களா? தெருவை தாண்டியே போயிட்டாரு. ம், எடுத்துன்னு போயிருப்பாரு. ஜில்லு வா, நம்ம உள்ளே போகலாம்.
அப்பா டாட்டா.
ம் ம் அவர் ஆஃபீஸ்க்கே போய் சேர்ந்துட்டு இருப்பார். உள்ளே போ, உள்ளே போ.
ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அறுத்து போட்டு தக்காளி தொக்குமே செஞ்சு தரண்டா, இட்லி தொட்டு சாப்பிட்டு போடான்னா மணியாவது மணியாவது குச்சின்னு வர்றேன். எழுந்துக்கிறது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. நான் எழுந்துக்கிறதுனா இங்கே யார் சேவை செய்ய போற வேலை? இந்த நெட்டை குழம்பு ஒன்று இருக்குது, ஒரு வேலைக்கும் பிரயோஜனம் கிடையாது. தீனி தின சொல்றியா? மூச்சு உண்டா நல்லா தின்னும்.
அத்தை, காலையில் சமையல் செய்யறதுலாம் உங்களோட டிபார்ட்மெண்ட்டு, என்னெல்லாம் எதிர்பார்க்காதீங்க.
என்னுடைய வயசானவ காலையிலேருந்து நான் செய்கிறேன், உனக்கு சேர்த்துக்கு முன்னாடி கஷ்டமா இருக்குது. ஏன் எல்லாம் எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்றேன். காலத்துக்கு நானே செஞ்சு இருக்கணுமா? உனக்கு கல்யாணம் பண்ணி கூட்டு வந்து வச்சிருக்கல, ஒரு குழந்தை வேற பத்தி வச்சிருக்கா. இன்னும் அதுக்காக நான் உட்காந்து தெரியல ஊட்ட மாட்டேங்கன்னு.
ஜில்லு நீ உள்ளே போ, பெரியவங்க பேசும்போது கேட்கக்கூடாது.
பாட்டி கத்தாதீங்க பாட்டி, சண்டை போடாதீங்க. நீ போ, நீ உள்ள போய் ஸ்கூலுக்கு ரெடி ஆகுமா? ம், நான் போய் பல்லு விளக்க போறேன். போ போ, நல்ல பழக்கம் கற்று வச்சிருக்கேன். உங்க அம்மாக்கு அதாவது தெரியவே தெரியாது. ஒரு நாள் கூட இதுக்கு பல்லு வலிக்க நான் பார்த்ததே கிடையாது. அம்மா பேட் கேர்ள். சரி சரி, நீ போய் பல்லு விளக்கு போ.
இங்கே பாருங்க அத்தை, கடைக்கு போக சொல்கிறீங்களா, காய்கறி வேணாம் சொல்கிறீங்களா, மீன் வேணாம் சொல்கிறீங்களா, ரேஷனுக்கு போக சொல்கிறீங்களா, அந்த மாதிரி வேலை மட்டும் தான் என்னால் செய்ய முடியும். இந்த வீட்டில் இருந்து சாமான் துலக்கிறது, சமைக்கிறது, வீட்டை பெருக்கு, வீட்டை தொடை, துணி தொய், அந்த வேலை தயவு செஞ்சு என்ன செய்ய சொல்லாதீங்க. புரிஞ்சுதா? வீட்டு வேலை செய்யறதா எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது.
அம்மா இந்த மாதிரி பெரிய மகாராணியை வீட்டு வேலை செய்ய மாட்டாங்களா? ஆ தெரு தெருவா போய் சுத்தின்னு கதை பேசின்னு சுத்தின்னு சொன்னா சுத்தின்னு வருவா. இதுதான் நான் ரேஷனுக்கு போறேன், கடைக்கு போறேன், அந்த வேலை மட்டும் விடுங்கன்னு சொல்றா. அப்பதான் என்ன வீட்டை விட்டு ஓட முடியும்? போய் கதை பேசி சுத்தி இருந்துட்டு ஒரு ரேஷனுக்கு போயிட்டு காலைல போயிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கா வீட்டுக்கு வந்து சேருவா. புருஷன் வரத்துக்குள்ள ஓடி வந்து உள்ள புந்துருவா. அவனை நான் சொல்றது நம்பவே மாட்டான். காலையில இருந்து அவ வீட்லயே இல்லடா, இப்பதான் வீட்டுக்குள்ள வந்தா அப்படின்னு சொன்னா கூட ஆ அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நான் வரும்போது வீட்டில் தானே இருக்கா, ஏன் சும்மா சொல்றீங்கன்னு அவன் என்ன திருப்பி கேட்பான்.
சரி அத்தை, அதெல்லாம் விடுங்க. நான் போயிட்டு இன்றைக்கி அது பல்லு வளர்க்குறேன். இட்லி ஊற்றிட்டு இந்த சட்னி அரைச்சி வைங்க, அதை சாப்பிட்றேன், பசிக்குது.
நீ தின்றதுக்கு வேற சரிப்பட்டு வருவே. போ போ, ஏற்கனவே இட்லி ஊற்றி வச்சிருக்குதே, அதை போய் எடுத்து வச்சுட்டு இந்த வெங்காயம் தக்காளி வதக்க சட்னி அரை. ஐயோ சட்னி இல்லை, தக்காளி தொக்கு செய். சட்னி ஒன்று வேணாம், தக்காளி தொக்கு செய். ரெண்டு பூண்டு உரிச்சு போடு, அதில் நல்லா அப்பதான் வாசனையாக இருக்கும்.
நான் உங்களை வேலை வச்சா நீங்கள் என்ன வேலை வைக்கிறீங்களா? போங்க அத்தை, நான் செஞ்சாலும் வாயில வைக்க முடியுமா? எதுக்கு உங்களுக்கு இந்த ரிஸ்க்லாம்? போங்க போங்க, கொஞ்சம் பால் மேலாம செஞ்சிருங்க.
இங்கே எனக்கு கால் வலிக்குது, அதனால தானே காலையில் கூட என்னால் எழுந்துக்க முடியல. ஆ போ போ, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செய்யுமா.
ஓ அப்படியா, கால் வலிக்குதா? எனக்கு ஒரு நாள் மட்டும் செய்வா? நல்லா இல்லைன்னா எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் பட்டினி இருக்க போகிறீங்க.
இம்மா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் சாப்பிடுவேன், எடுத்துன்னு போ.
உங்கள் தலையெழுத்து இன்னைக்கு யாராலும் மாற்ற முடியும்?
ஏண்டே காரம் கம்மியாக போடு, கொஞ்சமாக போடு மிளகாத்தூள்.
இதுக்கு மிளகாத்தூள் வேறு போடணுமா?
ஐயோ இப்படி கேட்குறாள், கால் வலியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளே போய் செஞ்சிடலாமா? ம், ஒரு வழி வீட்டை கட்டி முடிச்சாச்சு. இப்போதான் நிம்மதியாக இருக்குது. தரை போட்டாச்சு, மேலே கூரெல்லாம் மாற்றியாச்சு, வெளியிலையும் தரை போட்டாச்சு. சூப்பராக இருக்குது வீடு பார்க்கறதுக்கே. என்ன நூறு, வீடெல்லாம் சூப்பராக கட்டிட்டேன். ட்ரீட்டு கீட்டு எதுவும் கிடையாதா? அது எப்படி ட்ரீட் வைக்காம போயிடுவா? கண்டிப்பாக வைப்பா நமக்குலாம். ட்ரீட்னா என்னது பாத்தியா? ட்ரீட்னா என்னன்னு கூட தெரியாம ஒரு பச்சை புள்ளையா இருக்குமா இந்த நூறு. ட்ரீட்னா ஒன்றும் இல்லடியே. ஆ வீடு கட்டிருக்கல, அதுக்காக வந்து சாப்பாடு போடணும் எல்லாரையும் கூப்பிட்டு, அதான் ட்ரீட்டு. ஆ சாப்பாடுனா காரக்குழம்பு ரசம் அதெல்லாம் இல்லை, பிரியாணி மட்டன் பிரியாணியாக போடணும், அதான் ட்ரீட்டு. என்னது மட்டன் பிரியாணியா? மட்டன் ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் கிட்ட போதே, நான் எங்கேருந்து உங்களுக்கு நான் ட்ரீட் வைக்கிறது? மட்டன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உன்னோட கஷ்டத்தை புரிஞ்சு நாங்கள் வேணா சிக்கன் பிரியாணி கொடுத்துக்கோம். சிக்கன் பிரியாணி செஞ்சு தரியா? ம் இது சொல்கிறீங்களா, இது வாஸ்தவமான பேச்சு. சிக்கன் பிரியாணி தானே, கண்டிப்பாக செஞ்சு தரேன். நான் லெக் பீஸாக போட்டு செய்யணும். ஆமாம், நெய் தழும்ப தழும்ப ஊற்றி செய்யணும். ஆ செய்யலாம் செய்யலாம். சரி, அப்போ மதியானத்துக்கு நாங்கள் சமைக்க தேவையில்ல, எதுவும் இங்கே சாப்பிட்டு போயிடலாம்ல. இன்னைக்கா? இன்னைக்கு இல்லை, உங்களுக்கு வந்து எப்போ ரெண்டு நாள் கழிச்சு. ஏ ரெண்டு நாள் கழிச்சு ட்ரீட் வச்சுக்கலாம். என்னது ரெண்டு நாள் கழிச்சியா? ஆமாம், வீடுலாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது, வீடுலாம் கொஞ்சம் ஈரம் காயிட்டோம், அதுக்கப்புறமா வச்சுக்கலாம். சரி, நீ சொல்கிறது வாஸ்தவம் தான். இன்னைக்கு வேணா ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாம். ஓகே தானே? ரெண்டு நாள் கழிச்சு இன்னைக்கு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவள் ட்ரீட் கொடுக்குறேன்னு சொன்னதே பெரிய விஷயம். ரெண்டு நாள் கழிச்சு தரேன் சொல்லிக்கலாம், அமைதியாக இரு. அதுக்கப்புறம் பஞ்சப்பாட்டு போட ஆரம்பிச்சிருவா, என்கிட்ட காசு இல்லை, இப்போ வீடு கட்டின வாசல் கட்டினேன்னு. இப்போ இதை அவளே ரெண்டு நாள் கழிச்சு ட்ரீட் தரேன்னு சொல்லியிருக்கா, அமைதியாக இரு. ஓகே சொல்லிட்டு நம்ம போய் அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். வேலையா? என்ன வேலை? வீடு வீடா போய் கதை பேசுறது, அதான் நம்ம வேலை. வா வா போலாம். இதெல்லாம் ஒரு பொழப்பு. சரி நீரு, நீ சொன்ன மாதிரியே வந்து ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாம். மறக்காம எல்லாத்தையும் வாங்கி ரெடி பண்ணி வச்சிரு. நாங்கள் கூட வேணா சமைச்சு தரோம். வேணாம்மா வேணாம்மா, பிரியாணி நானே சூப்பராக செய்வேன். நீங்கள் சமைச்சதுதான் எனக்கு தெரியும். வேணாம். நம்மளை பற்றி யாரும் வந்து சொல்லியிருக்காங்கக்கா? வேற யாரா இருக்கும், அந்த பெரிய பொண்ணாக தான் இருக்கும். கூடயே இருந்து வேலை பார்த்துருக்கா பத்தியா? அவளை நம்பாதன்னு உனக்கு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், நீ சொல்ற பற்றி கேட்டதானே துரோகி. சரி நூறு, நான் ரெண்டு நாள் கழிச்சு வரேன். இருந்து காப்பி குடிச்சிட்டு போங்கடி. வேணாம் வேணாம், நீ சொன்னதே போதும். ஏன் காப்பி குடுக்க வேணாம்னு சொல்ற? அப்புறம் இதுதான் ட்ரீட்டு, பிரியாணி இல்லைன்னு சொல்லிடுவா. காப்பிக்கெல்லாம் ஆசைப்படாத, ரெண்டு நாள் வெயிட் பண்ணு. ஓ அப்படி சொல்றியா நீ? சரி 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 சரிம்மா, அப்போ நாங்கள் வரேன். ஆ சரி சரி, போயிட்டு வாங்க.
நான் நாளைக்கு ஊருக்கு போனேன்னா நான் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். ஆ ரெண்டு நாள் கழிச்சு ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். வந்து பார்க்கட்டும், பார்த்துட்டு போட்டோம். இவங்க கிட்ட நம்ம ஊருக்கு போகிறோன்னு சொன்னா மட்டும் கேட்பாங்க போகிறாங்க. இன்றைக்கே வை இன்றைக்கே வை ட்ரீட் வைன்னு சொல்லுவாங்க. இப்போ யார் வைக்கிறது? வேலை இல்லை. இன்னும் வீட்டுக்கு வர பெயிண்ட்லாம் அடிக்க வேண்டிய வேலை இருக்குது. சுண்ணாம்பெலாம் அடிக்கணும். இந்த வேலை யார் பார்க்கறது? இவங்களுக்கு ட்ரீட் செஞ்சு போட்டுன்னு வந்தா ஊருக்கு போயிட்டு வந்து பொறுமையாக ஒரு வாரம் கழிச்சு செஞ்சு போட்டுக்கலாம். வந்து பார்த்துட்டு போட்டோம். ம் சுற்றி வேலி போட்டுட்டோம். இனிமேல் ஆடு மாடு எதுவும் உள்ளே வராது. இந்த வாழைக்கண்ணை எப்படியோ பெருசாக வளர்த்துட்டு ஆ வாழைக்காயும் வாழைப்பழமும் நம்ம வீட்டை சுற்றி காய்க்கிற மாதிரி பார்த்துக்கணும். கடையில் விற்று காசாக்கி நிறைய பணம் சேர்க்கணும். நகை நெட்டு எல்லாத்தையும் வாங்கணும். நம்ம போட்டு வச்சுருக்க பிளானுக்கு இந்த ஒரு வாழைக்கன்று போதுமா? இன்னும் ஒரு நாலு எட்டு வந்து வீட்டை சுற்றி நட்டு வைக்கணும். மண் வேற இவ்வளோ மீந்து போச்சு. இதை வச்சு என்ன பண்ணலாம்? கோழி கூண்டு கட்டலாமா? கோழி கூண்டு கட்டி கோழிலாம் வாங்கி அதில் நைட்டில் வச்சுட்டு நாட்டுக்கோழி வாங்கினா நல்லாயிருக்கும். கோழி வளர்க்கலாம். கோழி கூண்டு கட்டிடலாம். ஆமாம், கோழி வளர்த்தா தினமும் முட்டை போடும். முட்டை வாங்க வேண்டிய விலை முட்டை விற்றா கூட ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா கிடைக்கும். அப்புறம் நாட்டுக்கோழி விற்றா கூட நிறைய காசு கிடைக்கும். ஐநூறுரூபா விற்கிறாங்க ஒரு கோழி. கோழி வாங்கி வந்தால் கோழி குஞ்சா வாங்கி வந்து வளர்த்தா தான் நமக்கு நம்ம லாபம் கிடைக்கும். பெரிய கோழிலாம் வாங்க லாபம் கிடைக்காது. கோழி குஞ்சா வாங்கி ஒரு பத்து கோழி வாங்க குஞ்சு வாங்கிக்கலாம். ம் தென்னை மரத்துலேயும் பிஞ்சு விட ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் இளநீர் தேங்காய் எல்லாம் காய்க்க போகுது. சூப்பர். நம்மளுக்கு பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது.
இவ யார்கிட்ட பேசினுக்கா? அந்த தென்னை மரத்துக்கிட்டே பேசினுக்கா? எடே என்னடி பண்ற?
எங்க இந்த தென்னை மரத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ பிஞ்சு விட்டுருக்கு, எவ்வளோ பூ விட்டுருக்கு.
அந்த தென்னை மரம் வச்சு எத்தனை வருஷம் ஆகுதுடி? ஆ, நல்லா பெருசாக வளர்ந்துடுச்சு, பூ விட்டு காய்க்க ஆரம்பிச்சிச்சு.
எங்க அதே மாதிரி இந்த மாதிரி ஒரே ஒரு வாழைக்கண்ணை மட்டும் எடுத்து வந்து வச்சிருக்கீங்களே, இதை வச்சு நான் எப்படி தோட்டம் போடுவேன்? இன்னும் ஒரு நாலு வாழைக்கன்று வேணும் எனக்கு.
ஆ வாங்கிட்டு வரேன்டி. செவ்வாழையா வாங்கிட்டு வருவா இல்லை கற்பூர வாழை வாங்கிட்டு வருவா?
எங்க செவ்வாழையில ரெண்டு வாங்கிக்கோங்க, கருப்பு வாழையில ரெண்டு வாங்கிக்கோங்க, அப்புறம் ரெண்டு வந்து வாழைக்காயை வாங்கிக்கோங்க. வாழைக்காய் இந்த கடையில் எடுத்து போய் போட்டு வச்சுக்க. ஒரு காய் பத்து ரூபான்னு விற்கிது. ஆ நம்ம ஒரு எட்டு ரூபான்னு கொடுத்தோன்னா அவங்க பத்து ரூபாய்க்கு விற்பாங்க. வாழைக்காயாக வாங்கிட்டு வந்து கொடுங்க.
ஆ சரிடி சரிடி.
நம்ம வீட்டை சுற்றி தான் நிறைய இடம் இருக்குல்லங்க. கீரை செடி அதெல்லாம் கூட போட போகிறேன். அப்புறம் காய்கறி செடி, கத்திரிக்காய், தக்காளி அதெல்லாம் கூட போடலான்னு இருக்கேன்.
ஏடி நம்ம இத்தனை நாளாக இந்த ஊரில் இருக்கிறோம், இவ்வளோ நாளாக இதெல்லாம் நீ செய்யவே இல்லை. இப்போ தான் ஒரு தென்னை கடை மட்டும் தான் நட்டு வச்சிருந்தோம். அது காய்க்க ஆரம்பிச்ச பிறகு தான் இந்த மாதிரி பிளான்லாம் போட்டு நிற்க நீ.
அப்படி இல்லைங்க, இப்போ சுற்றி வேலி போட்டிருக்கோம், ஃபுல்லாக சீர் பண்ணி வச்சிருக்கோம் வீட்டை. இப்போ நிறைய இடம் இருக்குது, அதனால தான் நல்லா வெயிலும் வருது. ஆ அதனால இப்போ போட்டுன்னு வச்சுக்கோங்க, நல்லா காயெல்லாம் நல்லா காய் பூ எல்லாம் நல்லா வரும். அதான் வீட்டை சுற்றி தோட்டம் வைக்க போகிறேன்.
ம் சரி பண்ணு பண்ணு. சரிடி, நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் என்ன?
நம்ம கடையில் பூண்டு, வெங்காயம், புளி, தேங்காய் ஆ இதெல்லாம் வச்சு விற்கிறோம். இப்போ எப்படிங்க போகுது வியாபாரம்?
ஆ போன ஒரு பத்து நாளைக்கு முன்னெல்லாம் பூண்டு வெங்காயம் நிறைய விலை விற்றுதுடி. இப்போ வந்து எல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்குது, அதனால நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பரவாயில்ல, இப்போ வியாபாரம் நல்லா தான் போகுது.
வெங்காயம் எவ்வளோங்க விற்கிறீங்க?
மூணு கிலோ நூறுரூபான்னு கொடுக்குறேன்டி. இப்போ இப்போ இந்த விலை கம்மியாயிடுச்சுல. அந்த மூணு கிலோ நூறுரூபா கொடுத்தாலே நம்மளுக்கு ஒரு பத்து ரூபாய் நிற்குது, போதும்ல?
ஆ போதுங்க போதுங்க. அதிக லாபத்துக்கெலாம் விற்க வேணாம். ஆ நம்மளுக்கு ஒரு பத்து ரூபாய் லாபம் கிடச்சா போதும். அநியாய விலைக்கெல்லாம் எதுவும் விற்காதீங்க.
இல்லடி இல்லடி, எங்கள் அப்பா சொன்ன மாதிரி நான் எந்த பொருளுமே அந்நிய விலைக்கு விற்க மாட்டேன். நீ எனக்கு ஒரு ஒரு பொருள் விற்றேன்னா ஒரு ரெண்டு ரூபா ஆ அப்படி லாபம், ஒரு தேங்காய் விற்றா ரெண்டு ரூபா லாபம் கிடச்சா போதும், அப்படி தாண்டி விற்றுன்னு இருக்கேன்.
எல்லாரும் வந்து நம்ம ஓலை வீட்டில் இருக்கோம், நம்ம ஏழை, நமக்கு வந்து பணம் காசு சம்பாதிக்க தெரியல அப்படின்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்காக நீங்கள் வந்து எப்பயுமே பொருள்லாம் அதிகமான விலைக்கு விற்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டீங்களா?
ஏடி, நம்ம பணத்துக்கு ஆசைப்பட்டு அதிக விலைக்கு விற்றேன்னு வச்சுக்கேன், அந்த பணத்தை வந்து கடவுள் ஏற்றுக்க மாட்டார், புரியுதா? ஏதாவது ஒரு விதத்தில் அந்த பணத்தை நம்ம கிட்ட இருந்து வாங்கிடுவார். நியாயமாக நம்ம உழைப்புக்கு தகுந்த கூலி நம்மளுக்கு கிடச்சா போதும்னு ஒரு குறைஞ்ச லாபத்துக்கு தான் நான் விற்கிறேன். இது வந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த பழக்கம். ஆ அதுலேருந்து நான் மாறவே மாட்டேன். இன்றைக்கும் என் கஸ்டமர்லாம் என்னை தேடி வராங்கன்னா நான் நியாயமான விலையில் விற்பேன்னு சொல்லிட்டு, நான் ஒரு தரமான பொருளை விற்பேன்னு சொல்லிட்டு தான் என்னை தேடி வராங்க.
ஆமாங்க, எங்கள் கூட வேலைக்கு வராங்க பார்த்தீங்களா, அந்த நூறு நூறு நாளைக்கு வேலைக்குள்ள வருவாங்களா, அவங்களாம் கூட சொல்லுவாங்க, ஆ உங்கள் வீட்டுக்கார கடையில் வாங்கினேன்டி, உங்கள் கடையில் புளியெல்லாம் நல்லா இருந்துச்சு, பூண்டுலாம் நல்லா இருந்துச்சு, நாங்கள் மாதம் மாதம் அங்கே தான் வாங்குகிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம், தரமான பொருளை நம்ம நியாயமான விலைக்கு விற்றா எங்கே இருந்தாலும் தேடி வந்து வாங்குறாங்க.
சரிங்க, இட்லியும் புதினா சட்னியும் அரைச்சி வச்சுருக்கேன், சாப்பிட்டு போங்க.
சரிம்மா, நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்ணேங்க, உங்கள் கூட தான் சேர்ந்து சாப்பிட போகிறேன்.
சரிம்மா, சீக்கிரம் எடுத்து வை, டைம் ஆச்சு, கடை திறக்க வேணாமா?
ஆ வாங்க வாங்க.